நாடாளுமன்ற தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டே அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடத்தப்படுவதாக காங்கிரஸ் மாநில தலைவர் கே.எஸ்.அழகிரி தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் கட்சி சார்பில் நடந்த நிகழ்ச்சியில் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
இன்றைக்கு நீங்கள் கோயில் கட்டுகிறீர்களே, அது என்ன ராமர் கோயில் இருந்த இடத்திலா கட்டுகிறீர்கள்? நிச்சயமாக இல்லை. நம்முடைய பத்திரங்கள் என்ன சொல்லுகின்றன? நீங்கள் பாபர் மசூதியிலிருந்து 3 கிலோமீட்டருக்கு அப்பால் ராமர் கோயிலை கட்டுகிறீர்கள். மசூதியை இடிச்சிங்களே ஒழிய அந்த இடத்துல நீங்க இப்ப ராமர் கோயில் கட்டல. நீங்க அதை இடிப்பதற்கு ராமரை பயன்படுத்தினீர்கள். நீங்கள் ராமருக்கும் பெருமை சேர்க்கவில்லை, இந்தியர்களுக்கும் பெருமை சேர்க்கவில்லை, இந்துக்களுக்கும் பெருமை சேர்க்கவில்லை. மோடிக்கு பெருமை சேர்க்க நினைக்கிறீர்கள். ஆனால் அதற்கு தகுதியான ஆள் மோடி அல்ல. தேர்தலை மனதில் வைத்து நீங்கள் அதற்கு கும்பாபிஷேகம் செய்கிறீர்கள். சங்கராச்சாரியார்களாகிய நாங்கள் அதனை ஏற்கவில்லை என்பதனை தெள்ள தெளிவாக 4 சங்கராச்சாரியார்களும் சொல்லி இருக்கிறார்கள். நாம் சொல்ல வேண்டியதை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.